Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் பலன்களை பார்ப்போம். மகர ராசி இந்த மாதம் பாருங்கள், ஆடி மாதம் மகர ராசி தான் லக்னமாக பிறந்திருக்கு. துலா ராசியில் பிறந்திருக்கு இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பாருங்கள், மகர ராசிக்கு 7ல் சூரியன், 7ல் புதன், 7ல் சுக்கிரன். அதாவது மகர ராசிக்காரவங்களுக்கெல்லாம் இந்த 5ல் போய் குரு உக்காந்ததுலேருந்து என்னமோ 7.5 விடுதலை ஆகிட்ட மாதிரி நினப்பு இருக்குதுங்க. ஏன்னா சனி பயிற்சி ஆகிடுச்சு இல்லை, 2க்கு போனார். பாத சனி நடக்குதுங்கிறது ஞாபகமே இல்லை. அது மாதிரி மகர லக்கணமே நமக்கு 2ல் சனி இருக்கிறார், ராசி அதிபதி சனி போய் 2ல் இருக்கிறார். பணம் எப்படியோ கிடச்சிருது. இருந்தாலும் பாத சனி கால் பாதத்தில் கூட இடைஞ்சல் பண்ணுறதுங்க. நமக்கு ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால நமக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு உடல் நலத்தை கெடுத்துக்குவோம். ஏதாவது நம்மளே கெடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம மகர ராசிக்கு ராசி அதிபதி சனி, அவர் போய் 2ல் இருக்கிறார். முதல்ல 3ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறார். தேவையில்லாமல் வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரி சொத்து சோகம் வண்டி வாகனத்தை வாங்கி அதில் வில்லங்கப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி சங்கடத்தை கொடுப்பாரு. இருக்கும்போதே வாகனம் இருக்கும்போதே இன்னொரு வாகனம் வாங்கலான்னு எண்ணங்கள் வரும். ஏன்னா 4ஆம் இடத்தை பார்க்குறாரே, நமக்கு அந்த எண்ணங்கள்லாம் வரும். அடுத்தபடியாக பாருங்கள், 8ஆம் இடத்தை பார்க்குறார் சனி. அப்போ பாருங்கள், ஆயிலை கெடுக்கிறதுக்கு உள்ள வேலையெல்லாம் நம்மளை நோயை வரவழைச்சிக்குவோம். தேவையில்லாமல் ஏதாவது சாப்பிட்றது பிடிக்காத சாப்பிட்றது அலர்ஜி பண்ணும், உபாதை பண்ணும். இது மாதிரி உடல் உபாதைக்கு காரணம் நம்ம தான். அடுத்தது பாருங்கள், ஜீவனஸ்தானத்தை பார்க்குது. நமக்கு வந்து ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்குறதா இருந்தால் உத்தியோகம் பார்க்குறவங்க பாருங்கள், அடிக்கடி லீவு போடுவாங்க. சொந்தமாக தொழில் நடத்துகிறவங்க ஒழுங்காக போகிறது இல்லைங்க, சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். இந்த வேலையெல்லாம் சனி செய்வாருங்க. அதனால் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு 2026 மார்ச் வந்துச்சுன்னா அதில் 3ஆம் இடத்துக்கு வர்றார். தொடர்ந்து 5 வருஷத்துக்கு நமக்கு குரு தான் வீட்டை பார்க்குறார்.
ஆகையினால் நமக்கு 2026, 27, 28 பொற்காலம். அது வரைக்கும் நம்ம அடக்கமாக இருக்கணுங்க. நாவடக்கம் வேணும். கொஞ்சம் ரொம்ப கூடுதலாக மரியாதையாக பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பேச்சு சரி இருக்காது, தட்டாப்படான்னு பேசிடுவோம். உறவுக்காரங்க சிநேகிதர்கள் விரோதம் பண்ணிக்குவோம். ஏன்னா மகர லக்கணத்துக்கு 2ல் சனி இருக்க, பார்க்குற இடம் 8ல், அந்த 8ஆம் இடத்துக்குள்ள வேலையெல்லாம் நாம் வாக்கால் பேசிக்குவோம். நம்ம படுற கஷ்டங்கள் பூரா நம்ம தான், இன்னொருத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி பாத சனி நடக்குதுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. போன மாதம் பாருங்கள், 6ல் சூரியன் குலதெய்வத்தோட அருள் இருந்து ஏதோ அப்படி இப்படி காசு பணம் புழங்கி ஏதோ அந்த மாதத்தை சந்தோஷமாக ஓட்டிட்டோம். இந்த மாதம் நம்மளை பார்க்குறார். தலைவலி, கண்ணு வலி, கால் வலி, பிரச்சனையான மாதங்க. குரு சூரியனும் சரியில்லை, சுக்கிரன் இருக்கிறது சிறப்புங்க. புதனும் நமக்கு சிறப்பாக இருக்கார். என்னதான் இருந்தாலும் 6 குடையவர் லைட்டாக டச் பண்ணுவார். ஆகையினால் 9ல் கேது இருந்து நல்ல புத்தி நல்ல செயல் இதெல்லாம் கொடுக்குறாருங்க. குரு வேறு அதை பார்த்துருக்கிறாரு. ஆகையினால் பொறுமையாக இருந்து இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும், இப்போ குரு நல்ல இடத்துல இருக்கிறார், நமக்கு நல்லதான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆகையினால் என்ன இருந்தாலும் சனி பாத சனி நடக்குதுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கணுங்க. அது மாதிரி கிரக அமைப்பு இருக்குங்க. இது மகர ராசிக்கும் பொருந்தும், மகர லக்கணத்துக்கும் பொருந்தும். ஏன்னா இந்த மாதம் மகர லக்கணத்திலேயே மாதம் பிறந்திருக்கு. அதனால் பொறுமையாக இருங்க. நமக்கு 5ல் செவ்வாய் இருக்கிறது, 5ல் குரு இருக்கிறது சிறப்பு தான். என்ன இருந்தாலும் மகர ராசிக்கு பாதகாதிபதி செவ்வாய், அவர் போய் 5ல் இருக்கிறார். அப்போ திடீர்னு வீடு கட்டலாமா, இதை இடிக்கலாமா? மகரத்துக்கே பொதுவாங்க வீடு கட்டுறதுல அதிகமாக ஆசைகள் வரும். ஏன்னா சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இதுக்கு அதிபதியான செவ்வாய் போய் மகரத்துக்கு பாதகாதிபதி இப்போ போய் 5ல் இருக்கிறார். நம்ம புத்தியை கெடுக்கிறார். சும்மா இருக்க மாட்டாமல் வீடு மாடியை கட்டுவோமா, இன்னொரு சைடில் இடம் இருக்குது அதில் கட்டடம் கட்டி விடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் மண் மன சகோதர வகையில் கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு இந்த பாத சனி செய்வார். ஆகையினால் எண்ணங்கள் சிறப்பு தான். இருந்தாலும் மகர ராசிக்கு 2026 மார்ச்சுக்கு அப்புறம் எந்த காரியம் பண்ணாலும் தடங்கள் இல்லாமல் தாமதம் இல்லாமல் எல்லா காரியமும் வெற்றி நடக்கிறதுக்கு நமக்கு 2026 மார்ச் வரைக்கும் பொறுமையாக இருங்க. இந்த 5ல் இருக்கிற குரு கெடுக்காது, நமக்கு வந்து நல்ல பலன் செய்யும். ஏன்னா உங்களுக்கு வந்து 7 8 9 9ல் கேது இருந்து குரு பார்க்குறார், தெய்வ அனுகூலம் இருக்குது, லாபத்தையும் கொடுக்குறார். நான் ராசியும் குரு பார்க்குறார். அதனால் என்ன நம்ம பேச்சால் நம்ம உணவால் அலர்ஜி உபாதையை நம்மளே ஏற்படுத்திக்குவோம். அது மாதிரி இந்த மாதங்க. இதை விட அடுத்த மாதம் ஆவணி மாதம் 8ல் சூரியன் போயிடுறார். சந்திராசிரம மாதம் இருந்தாலும் சூரியன் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அது ஆவணியை விட இந்த ஆடி மாதம் இடைஞ்சலான மாதம்தான் மகர ராசிக்கு. அதனால் பொறுமையாக கையாளுங்க. 3ல் ராகு வேறு துணிச்சலை தூண்டுறார், தேவையில்லாத துணிச்சல் வருது. எல்லா காரியமும் வெற்றி கொடுக்குறார் ராகு. நமக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் நாவடக்கமாக யோஜனைகளை வந்து நல்ல யோஜனையாக செய்யறது நல்லதுங்க. அடுத்தபடியாக 17 டென்ஷன், 18 வரவு மகிழ்ச்சி, 19 அதிக செலவு விரயம். 19 20 அப்படி தாங்க. 20 பாருங்கள், வெட்டி வேலை வீண் அலைச்சல் பிரயாணம் கூட வருங்க. 21 22 தலைவலி, கண்ணில் பிரச்சனை, கண்ணாடி போடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது கண்ணில் உபாதை வரும், இல்லை தலைவலி வரும். 23 புத்திர வகையில் செலவு. 24 டென்ஷனுங்க, நாவடக்கமாக இருக்கணும் அன்றைக்கி. 25 மகிழ்ச்சி சந்தோஷம். 26 பாருங்கள், ரொம்ப கோபம் வருதுங்க, டென்ஷன் ஆகுறீங்க. அன்றைக்கி டென்ஷனை கூடுதலாக இருக்கும், பொறுமையாக இருங்க. 27 முயற்சி எல்லாம் வெற்றி ஆகுதுங்க, அன்றைக்கி வரவும் வருது. 28 29 எந்த வேலை போனாலும் தடங்கள் பண்ணுது, தாமதம் பண்ணுது, நமக்கு இழுத்தடிக்குதுங்க. 28 21 தாமதம் தான், தடங்கள் தான். 30 31 புத்திர வகையில் சங்கடம், நம்ம புத்தியால் சங்கடத்தை வரவழைச்சிக்குவோம், நஷ்டமும் பட்டுக்குவோம். அடுத்தது பாருங்கள், 1 8 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம்.
2, 8 பிரச்சனைங்க, தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்திட்டு டென்ஷன் ஆகிக்கிறோம். அடுத்தது பாருங்கள், 3, 8 வரவு சந்தோஷம் மகிழ்ச்சி. 4, 8 5, 8 வெட்டி வேலை, வீண் அலைச்சல், தேவையில்லாத பிரயாணம், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறீங்க, நீங்களே காரணம். அடுத்தபடியாக பாருங்கள், 6, 7 சந்திராஷ்டமம் உஷாராக இருக்கணும். வெட்டியாக அலைஞ்சு விட்டு கடைசியில் டென்ஷன் வராமல் இருக்குங்களா? 6, 7 சந்திராஷ்டமத்துக்குள்ள வேலையை 4, 8 5, 8 செஞ்சுக்குவோம். 6, 7, 8 சந்திராஷ்டமத்தை அதை அனுபவிப்போம். அதனால் பொறுமையாக இருந்துக்கங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 7ஆம் தேதி தாங்க அதிகமான டென்ஷன் படுவீங்க. அன்றைக்கி பொறுமையாக இருந்துக்கிறது இன்னும் நாவடக்கம் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது 9 அலர்ஜி உபாதை குழப்பம் இதெல்லாம் நடக்கும். 10, 11 வரவு மகிழ்ச்சி. 12, 13 காரியங்கள் தடைப்படுது, தாமதப்படுது, இழுத்தடிக்குது, நிறையா வாட்டி அதுக்கு அலைச்சலை கொடுக்குது. அடுத்தது பாருங்கள், 14, 15 வரவு மகிழ்ச்சி. 16 பாருங்கள், கண்ணை உறுத்துற மாதிரி செலவு நடக்கும். இந்த மாதிரி இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் 7ல் சூரியன் இருக்கிறது கொஞ்சம் எரிச்சல், கோபம் இது மாதிரிலாம் இருக்கணும். தலைவலி வரும், கண் வலி வரும். கொஞ்சம் சூதகமாக இந்த மாதத்தை, ஆடி மாதத்தை கடக்கிறது நல்லதுங்க. வணக்கம்.